Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா melt and goat milk soap base video தான் இன்றைக்கி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். என்கிட்ட ஒரு நபர் கேட்டிருந்தாங்க, goat milk soap base video எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிட்டது கோட் மில்க் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இது எதுக்காக நான் எடுத்திருக்கேன்னா, நம்மளுடைய ஸ்கின்னை நல்லா ஒயிட்டன் பண்ணுறதுக்கும் மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கிறதுக்கும் நம்மளுடைய உடம்பில் உள்ள அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்டாக நான் எடுத்துக்கிட்டது காஸ்டிக் சோடா, சோடியம் ஹைட்ராக்சைடு. இது இல்லாமல் நம்மளால் சோப்பே உற்பத்தி பண்ண முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒரு முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு. இதை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணணும். கைகளில் பட்டால் எரிச்சலாக இருக்கும். குழந்தைங்கள யாரையும் பக்கத்தில் வச்சுக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். தேர்டாக எடுத்துக்கிட்டது stearic acid. இது நம்மளுடைய பாமாயிலேருந்து எடுக்கப்படுற ஒரு ஆசிட் தான். இது நம்மளுடைய மெல்டன் பாயிண்ட்டை ரேசிங் பண்ணுறதுக்காகவும் சோப்பை நல்லா ஹார்டன் பண்ணுறதுக்காகவும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் stearic acid. ஃபோர்த்தாக நான் எடுத்துக்கிட்டது கோகோனட் ஆயில். மாய்ஸ்சரைசிங்காகவும் லேதருக்காகவும் தான் கோகோனட் ஆயில் எடுத்திருக்கேன். இது முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஃப்த்தாக நான் எடுத்துக்கிட்டது கிளிசரின்னு. கிளிசரின் இல்லாமல் நம்மளால் melt and pour soap base ready பண்ணவே முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ முழுக்க முழுக்க கிளிசரின் தான் இந்த சோப்பில் முழுமையாக இருக்கும். இது நம்மளுடைய ஸ்கின்னை ட்ரை அவுட் ஆக்காமல் நல்லா ஷைனிங்காக மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்குவோம். சிக்ஸ்த்தாக நான் எடுத்துக்கிட்டது ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் எடுத்திருக்கேன். நீங்கள் ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா எத்தனாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலில் கொஞ்சம் ஸ்மெல் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மற்றபடி ரிசல்ட்டு ரெண்டும் சேமாக தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, நம்மளுடைய சோப்பை நல்லா கிளியராக கிடைக்கிறதுக்காக. மெஷர்மெண்ட்டு பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்? ஸ்டெப் ஏவில் coconut oil seventy gram, stearic acid thirty gram, glycerin two hundred gram அளவில் எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டெப் பியில் பார்த்தீங்கன்னா caustic soda seventy gram, D M water thirty four gram. Step சியில் பார்த்தீங்கன்னா ஆல்கஹால் ஒன் ஃபிஃப்டி கிராம் அளவில் எடுத்துக்கிறேன். கோட் மில்க் பவுடர் வந்து த்ரீ கிராம் அளவில் எடுத்துக்கிறோம். த்ரீ கிராம் அளவு பவுடருக்கு நீங்கள் ஃபைவ் கிராம் அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் நீங்கள் மெஷர் பண்ணி வச்சுட்டு தான் நீங்கள் செய்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் எல்லாமே மெஷர் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டெப் ஏவில் பார்த்தீங்கன்னா அதாவது glycerin, coconut oil, stearic acid எடுத்து வச்சுருக்கேன். லை சொல்யூஷன் அதாவது காஸ்டிக் சோடா வாட்டர் சேர்த்து டிசால்வ் பண்ணி வச்சுருக்கேன். இன்னொரு பீக்கரில் பார்த்தீங்கன்னா ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் எடுத்து வச்சுருக்கேன். இன்னொரு குட்டி பீக்கரில் நான் கோட் மில்க்கு பவுடரை நல்லா வாட்டரில் டிசால்வ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நமக்கு தேவையான பொருட்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம எப்படி சோப் ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போயிட்டு முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
Melt and soap பேஸ்னாவே நம்ம டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் பண்ணணும். தண்ணி நல்லா ஹீட் ஆனதும் நல்லா கொதி வந்ததும் இப்போ அதில் ஒரு பாத்திரத்தை நான் எடுத்து வச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அந்த பாத்திரத்தில் ஸ்டெப் ஏ இன்க்ரீடியண்ட்டை நான் சேர்த்துக்கிறேன். Coconut oil, glycerin, stearic acid இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வர்றது வரைக்கும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அந்த stearic acid coconut ஆயிலோட நல்லா கரைஞ்சி வரணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வந்தால் தான் நம்ம அடுத்த இன்க்ரீடியண்ட்டை நம்ம சேர்க்கணும். இப்போ அந்த stearic acid வந்து நல்லா கரையணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நல்லா செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறமா நம்ம லை சொல்யூஷன், அதாவது காஸ்டிக் சோடா லை சொல்யூஷன் வச்சுருக்கோம் இல்லையா, அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரே அடியை நம்ம சேர்த்துட்டோன்னா ரொம்ப கெட்டியாகிடும், மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நமக்கு கரெக்டான டெக்ஸ்சர்லாம் நமக்கு கிடைக்கும். இது போல் திரில் திரிலாக வரணும். அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான சோப் கிடைக்கிதுன்னு அர்த்தம். இப்போ கோகோனட் ஆயிலோட அந்த நம்ம சேர்த்துருக்க காஸ்டிக் சோடா அந்த லையை நல்லா கரையணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா லிக்விட் ஃபார்முக்கு வந்ததும் நம்ம ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலை சேர்த்துக்கலாம். செவன்ட்டி டிகிரி செல்சியஸ் வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக சேர்க்கணும். இப்போ நமக்கு நல்லா கிடச்சிருச்சு லிக்விடு. இப்போ ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சீக்கிரமாக பற்றிக்கக்கூடிய தன்மை ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹாலுக்கு இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ் மிக்ஸ் பண்ணணும். நம்ம ஐசோப்ரொஃபைல் ஆல்கஹால் சேர்க்க சேர்க்க நல்லா கிளியராக நமக்கு கிடச்சிரும் லிக்விடு.
இப்போ நமக்கு லிக்விடு சூப்பராக கிடச்சாச்சு. இந்த ஸ்டேஜில் கோட் மில்க்கை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா பால் திரண்டு போகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கடைகளில் வாங்குறது போல் இன்னும் க்ரீமியாக வேணும்னா நீங்கள் டைட்டானியம் டை ஆக்சைடு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். நான் ஆனால் அதை யூஸ் பண்ணல, வெறும் மில்க் மட்டும் நான் யூஸ் பண்ணுறேன், கோட் மில்க் மட்டும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ முழுமையாக நமக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ மோல்டு ப்ரிப்பேர் பண்ணி நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ மோல்டில் சர்வ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை ஊற்றி வச்சுட்டு அப்படியே ஒன் டே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. நான் சாலிடானதும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு டீமோல்ட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஊற்றி வச்சாச்சு. இதை அப்படியே ஒன் டே ரெஸ்ட்டில் விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆனதும் பார்க்கலாம். இப்போ நமக்கு goad milk soap base சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே போலவே கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கும் இதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் இதே ரிசல்ட்டு கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் வீடியோஸ் வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூஸாக வந்து சேரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. Bye bye.